november 22nd, saturday. today church remembers saint cecilia. saint cecilia, venerated as the patroness of sacred music, is a well-known fact for all catholics, especially to the choir members of the various parishes. but there are two other important things we need to know about her. she made her husband to accept jesus. As his personal Savior. Two, she died for Christ and thus she fulfilled the scripture which says, For he has graciously granted you the privilege not only of believing in Christ but of suffering for him as well. What is my attitude towards sufferings in my life? ி ஆண்டவர் போற்றி போற்றி என் கற்பாரையும் கோட்டையும் அவரே எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே என் கேடயமும் புகழிடமும் அவரே இறைவாம் நான் உமக்கு புதிதொரு பாடல் பாடுவேன் பதி நரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன் நம்மேட்பராக சேசு சாவையறிந்து அழியா வாழ்வை உங்களோடு மகிமை அக்காலத்தில் உயிர் தொழுதலை மறுக்கும் சில சதிசெயர் இயேசுவை அணுகி போதகரே மனமான ஒருவர் மகப்பேரின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார் இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர் மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார் இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர் இவ்வாறே எழுவரும் மகப்பேரின்றி இறந்தனர் கடைசியாக பெண்ணும் இறந்தார் அப்படியானால் உயிர்த்தெழும்போது போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவி ஆவார் ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர் அதற்கு இயேசு அவர்களிடம் இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர் ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும்போது போது திருமணம் செய்து கொள்வதில்லை இனி அவர்கள் சாக முடியாது அவர்கள் வான தூதரை போல் இருப்பார்கள் உயிர் தெழுந்த மக்களாயிருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே அங்கு அவர் ஆண்டவரை அபிரகாமின் கடவுள் ஈசாக்கின் கடவுள் யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார் அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல மாறாக வாழ்வோரின் கடவுள் ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிர் உள்ளவர்களே என்றார் மறைநூல் அறிஞருள் சிலர் அவரை பார்த்து போதகரே நன்றாய் சொன்னீர் என்றனர் அதன் பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் கிறிஸ்துவே அவர் வாழ்வோரின் கடவுளே அன்றி இறந்தோரின் கடவுள் அல்ல விசுவாசிகளே உடல் சொந்தம் மண்ணோடு போகும் உள்ளம்தான் உயிர்க்கும் மனித வீரியங்கள் இல்லை அங்கு தூரியர் போல் இருப்பர் அனைவரும் ஏசுமா காவியம் உண்மை அன்பு புனிதமானது ட்ரூ லவ் அட்டெயின்ஸ் எ கிரேட் ஸ்ட்ரென்த் உண்மை அன்பு மிகுந்த ஆற்றலை பெறுகிறது இவைகளெல்லாம் இந்த இறுதி வாரத்தில் நமக்கு தரப்படுகின்ற ஒரு யதார்த்தமான தத்துவ சிந்தனைகள் இந்த வாழ்வு முடிந்த பிறகு என்ன மறு உலக வாழ்வு எப்படி இருக்கும் இந்த உலக வாழ்வை போன்று இருக்குமா அல்லது வேறு வகையாக இருக்குமா என்றெல்லாம் இயேசுவிடம் கேட்டபொழுது அவர் சில தெளிவான விளக்கங்களை கூறினார் விண்ணக வாழ்வு என்பது இந்த மண்ணுலக வாழ்வை போல் இருக்காது இப்பொழுது சமீபத்தில் ஐந்து மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அது ரத்தாகி விடுதலையாகி அவர்கள் இந்தியாவுக்கு வந்ததும் அவர்கள் சொல்லுகின்ற அந்த உண்மையான மகிழ்ச்சி நாங்கள் மறுவாழ்வை பெற்றிருக்கிறோம் அந்த மகிழ்ச்சியானது ஒரு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகின்ற மகிழ்ச்சியைப் போல் காரணம் இந்த வாழ்வு ஒரு புது வாழ்வு இறந்த பிறகு நமக்கு கிடைக்கின்ற வாழ்வு இதைவிட மாறுபட்ட வாழ்வு அடக்க திருப்பலியில் பாடப்படுகின்ற பகுதியில் வாழ்வு மாறுபடுகிறதை அன்றி அழிக்கப்படுவதில்லை என்ற ஒரு அருமையான வசனம் இருக்கும் இதை வாழ்வு மாறுபடுகிறதை அன்றி அழிக்கப்படுவதில்லை லவ் இஸ் பெர்ஃபெக்டட் இன் த நெக்ஸ்ட் லைஃப் வி உட் நாட் ஹாவ் இம்பர்ஃபெக்ட் லவ் ஆஸ் வி ஹாவ் இட் earth லவ் விச் எக்ஸீட்ஸ் ஆர் எர்த்லி ரிலேஷன்ஷிப் மறுவாழ்வில் அன்பு நிறைவு பெறுகிறது இவ்வுலகில் உள்ளது போல் குறையுள்ள அன்பை பெற மாட்டோம் உலக சொந்தங்களை கடந்த அன்பு அது ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் சாதாரணமான பயணம் எதை செய்கின்றோம் காரில் போகலாம் பஸ்ஸில் போகலாம் ட்ரெயினில் போகலாம் அல்லது இரண்டு சக்கர வாகனங்களில் போகலாம் இவ்வாறு பயணங்கள் சாதாரணமான பயணங்கள் அந்த பயணத்திலே நீங்கள் ஏதாவது குடிக்க வேண்டும் என்றால் ஆடிக்கொண்டே இருக்கும் வாகனம் ஆகவே கையில் இருக்கக்கூடிய டம்ளரும் ஆடிக்கிட்டே இருக்கும் விமானத்தில் போகும் பொழுது அங்கே ஆட்டம் இருக்குமா ஒரு ஆட்டமும் இருக்காது ஆக அந்த பயணம் இந்த பயணங்களை விட மாறுபட்டது மேலே பறக்கிறோம் என்றே கூட நமக்கு தெரியாது ஏதோ ஒரு பெரிய ஹாலில் உட்கார்ந்திருப்பதை போல ஒரு எண்ணம் தான் இருக்கும் ஆகவே இப்படி பயணங்களிலேயே நாம் பார்க்கின்ற இந்த காலகட்டத்தில் இவைகள் எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது இந்த விண்ணக பயணம் இந்த விண்ணக வாழ்வு என்பது மிக மிக மாறுபட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே தான் இந்த மறுவாழ்வு என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி காட் இஸ் ஹியர் நவ் அஸ் அண்ட் காட் வில் பி ஹியர் டுமாரோ அஸ் ஹீ இஸ் லைஃப் அண்ட் லைஃப் through Him. இறைவன் இங்கு இப்பொழுது நம்மோடு உள்ளார் நாளையும் நம்முடன் இருப்பார் அவரே வாழ்வு அவர் வழியாகவே வாழவும் எனவே இந்த உலக வாழ்வை நாம் எப்படி வாழ்கிறோம் அதை பொறுத்துத்தான் விண்ணக வாழ்வு அமையும் மை ரைட் இஸ் will வில் by பை ஃபெய்த் எபிரே எழுதப்பட்ட திருமுகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் நீதி நெறியில் நடக்கும் என் அடியான் விசுவாசத்தால் வாழ்வு பெறுவான் அந்த விசுவாசம் அவனுக்கு வாழ்வை கொடுக்கும் விசுவாசம் நம்பிக்கை ஜபம் எப்படி வாழ்வை தருகிறது பாதுகாக்கிறது என்றெல்லாம் நாம் அறிய முடியும் அதை வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்ட வேண்டும் எனவே நாளை தினம் நாம் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம் இந்த உலகத்தின் அரசராக அனைத்துக்கும் அவர் மன்னராக விளங்குகிறார் நம் உள்ளங்களுக்கு இல்லங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் அவருக்கு நம் வாழ்வை முழுவதும் அர்ப்பணிப்போம் முழந்தால் இருப்போம் ஜெபிப்போம் லார்ட் ஜீசஸ் ஓபன் அவர் ஐஸ் டு திங்ஸ் தட் ஆர் கன்சர்ன் டுஸ் கன்சர்ன்ட் பட் வித் வாட் இஸ் எட் டு கம் ஓபன் அவர் தட் மீம் கேஸ் ஆன் காட் இன் த ஸ்பிரிட் ஹூஸ் குளோரி அண்ட் பவர் வில் என் த்ரூ அவுட் தி அன்என்டிங் சக்ஸஷன் ஆஃப் ஏஜஸ் நிழல்களை பிடிப்பதிலேயே இறைவா எங்கள் வாழ்வின் நீண்ட பெரும் பகுதி விழலுக்கு இறைத்த நீராகிவிட்டதே என்னென்ன வசதிகளோடு வாழ்கிறோம் என்பதை விட என்னென்ன உயர்ந்த பண்புகளோடு திகழ்கிறோம் என்பதே உம் அளவுகோல் என்பதை உணர்த்திடும் உண்மையான அன்போடு இருத்தலே மேலானது என்பதை அறிய எம் கண்களை திறந்தருளும் விசுவாசத்தோடு எங்கள் வாழ்வை வழிநடத்த வாழ்வை வாழ்வாக்க செய்தருளும் இறை அன்புக்கும் பிறர் அன்புக்கும் சாட்சிகளாக நாங்கள் விளங்கச் செய்தருளும் ஏற்று வரமருளும் இறைவா காக்கும் கரங்களினால் அமேன் ஆமே அறியோ யாத்திரிக்க அன்பாயே பாயா നന്റ് നാശപ്പെ പേരൊരുടരേ ഉമ്മയ പുനിതകളാണ് സിസരി അമ്മാൾ എന്നും മരസാക്ഷികളിൽ നിലവു നാളിൽ ഉമാക്ക് നന് കൂടുകോം மாறாத அன்பு கொண்டு உண்மையில் நாங்கள் நிலைத்திருக்கவும் உம்மால் வாழவும் உண்மையை நோக்கி நெருங்கி வரவும் செய்தருளும் எங்களாண்டவர் ஆகிய கிறிஸ்துவழியாக ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை பாராக சென்று சென்றுபொழுங்கள் சுருப்பலி நிறைவேறிற்று